முருகப்பெருமானின் திருக்கல்யாணம். யார் இந்த வள்ளி-தெய்வானை? முருகப்பெருமானுக்கு ஏன் 2 மனைவிகள்? வள்ளி முருகப்பெருமானின் சுவாரஸ்யமான காதல் கதை என்ன? வள்ளி-தெய்வானை முருகன் இவர்கள் திருமணம் நடந்த கதையை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். உண்மையிலேயே வள்ளியும் தெய்வானையும் முன்பிறவியில இரட்டையர்களாக பிறந்த சகோதரிகளாம். அமுதவள்ளி மற்றும் சுந்தரவள்ளி என்ற அவர்கள் விஷ்ணு பகவானின் கண்களில் வடிந்த நீரில் பிறந்தவர்களாம். அமுதவள்ளி சுந்தரவள்ளி ஆகிய இருவரும் முருகப்பெருமான திருமணம் செய்து கொள்வதற்காக அவரை நோக்கி தவம் புரிஞ்சிருக்காங்க. தவத்தில் மகிழ்ந்த முருகர் அவர்கள் விருப்பப்படி திருமணம் புரிவதாக அருள் புரிஞ்சிருக்காரு. மேலும் சுந்தரவள்ளி மண்ணுலகிலும், அதாவது வள்ளி மண்ணுலகிலும் அமுதவள்ளி என்கிற தெய்வானை தேவருலகிலும் பிறக்க அருளினார். அவர்களே பிற்காலத்தில் வள்ளி தெய்வானையாக பிறந்து முருகப்பெருமானை மணந்தனர் என்று கூறப்படுகிறது. அமுதவள்ளி இந்திர உலகத்தில் பொய்கையில் மலர்ந்திருந்த திருலோற்பலம் எனும் மலரில் குழந்தையாக தோன்றினாள். அவளை இந்திரனும் இந்திராணியும் கண்டெடுத்து மகளாக வளர்த்து வந்தனர். பிறகு அவள் கற்பக விருட்சத்தின் கீழே காமவல்லியால் கட்டப்பட்ட தங்க தொட்டிலில் ஐராவதம் எனும் யானையால் வளர்க்கப்பட்டதால் தெய்வானை என்று பெயரிடப்பட்டு அழைக்கப்படுகிறார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து உதித்து அன்னையிடம் வேல் பெற்று சூரபத்மனை வீழ்த்தி அவனை தன் வேலால் இரு கூறுகளாக பிளந்து மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி அதனை வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டு அசுரர்களால் சிறைப்பிடிக்கப்பட்ட தேவர்களையும் விடுவித்தார் முருகப்பெருமான். தேவர்களின் துன்பங்களை போக்கியதால் மகிழ்ந்த இந்திரன் முருகப்பெருமானுக்கு தனது புதல்வியான தெய்வானையை மணம் முடிக்க விரும்பினார். இதை அறிந்த முருகப்பெருமான் இந்திரனிடம், தெய்வானை என்னை மணக்க வேண்டி சரவண பொய்கையில் தவம் புரிந்துள்ளாள். ஆகவே பங்குனியும் உத்திரமும் சேர்ந்த சுபதினத்தில் அவளை கரம் பிடிப்பேன் என்று கூறினார். அவர் கூறியபடியே முருகப்பெருமான் தெய்வானை திருமணம் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடைபெற்றது. சூரனை ஆட்கொண்ட தலம் திருச்செந்தூர். எனவே திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழாவிற்கு மறுநாள் முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இப்படித்தான் தெய்வானை முருகன் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. அடுத்து வள்ளி மற்றும் முருகனின் திருமணம் மிகவும் சுவாரஸ்யமானது. மலையின் அடிவாரத்தில் நம்பிராஜன் என்ற வேடன் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஆண் குழந்தைகள் மட்டுமே இருந்தது. பெண் குழந்தை வேண்டும் என ஏங்கிக் கொண்டிருந்தார். முருகப்பெருமானை மணமுடிக்க வேண்டும் என்பதற்காக தவம் இருந்தாள் சுந்தரவல்லி. அவளுக்கு கந்தபெருமான் அளித்த வரம் காரணமாக வள்ளிமலை என்ற பகுதியில் வேடர் குலத்தில் வள்ளி என்ற பெயரில் வளர்ந்து வந்தாள். அதாவது தொண்டை நாட்டின் மேற்பட்டியின் அருகில் உள்ளது வள்ளி ஈர்ப்பு என்ற வள்ளிமலை. அந்த மலையின் அடிவாரத்தில் தான் நம்பி என்ற வேடன் இருந்தான். அவனுக்கு பிறந்த அனைத்து குழந்தைகளுமே ஆண் குழந்தைகளாக இருந்தன. அதனால அவன் தனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என ஏங்கிக் கொண்டிருந்தான். அதே சமயம் அந்த மலையின் அடிவாரத்தில் யோக நிலையில் திருமால் எழுந்தருளியிருந்தார். அங்கே பெண்மான் வடிவில் வந்த மகாலட்சுமி திருமாலின் முன்னே துள்ளி ஓடிக்கொண்டிருந்தார்.
திருமால் அந்த மானை இச்சையுடன் பார்க்க அதனை தன் யோகத்தால் உணர்ந்த சுந்தரவல்லி திருமாலின் கண் வழியாக மான் வயிற்றில் உள்ள கருவை அடைந்தாள். அதனால் அந்த மான் கர்ப்பம் அடைந்தது. இப்படி கர்ப்பமடைந்த மான் சில மாதங்களில் மானிட உருவில் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்து அங்கேயே விட்டுவிட்டு சென்று விட்டது. அதே சமயம் யோக நிலையை விட்டு திருமால் வெளியே வர மகாலட்சுமியும் மான் வடிவம் நீங்கி அங்கு வந்தார். அப்பொழுது இருவரும் அந்த குழந்தையை தழுவி வள்ளிக்கிழங்கு அகழ்ந்த குழியொன்றில் விட்டு சென்றனர். ஒரு நாள் அந்த இடத்தின் அருகில் கிழங்குகளை எடுக்க வந்த வேடவர் பெண்கள் அந்த குழந்தையை கண்டு மனமகிழ்ந்து அதை எடுத்துக்கொண்டு போய் வேடர்களின் தலைவரான நம்பியிடம் கொடுக்க அந்த தம்பதியினரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்து அந்த குழந்தையை தம் குழந்தையாகவே வளர்த்தார்கள். வள்ளிக்கிழங்கு அகழ்ந்த குழியில் குழந்தையை கண்டதால் குழந்தைக்கு வள்ளி என்ற பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். வள்ளிக்கு 12 வயதான போது வேடர்குல வழக்கப்படி பெண்கள் மலைப்பகுதியில் உள்ள திணைப்புணத்தை குறிப்பிட்ட நாட்கள், அதாவது நெற்பயிர்களை குறிப்பிட்ட நாட்கள் காவல் காக்க வேண்டும். திணைப்புணம் என்றால் திணை விளையும் நிலம் என்று பொருள். திணை விளையும் பூமியை புன்செய் நிலம் என்றும் அழைப்பார்கள். நெல்கதிர்கள் பயிரிடப்பட்டு இருந்த வயலுக்கு சென்று அங்கு உயரத்தில் அமைக்கப்பட்டு இருந்த பரணியில் அமர்ந்து கொண்டு திணைப்புணத்தை உண்ணவரும் விலங்குகளையும் பறவைகளையும் துரத்தும் பணியில் அமர்த்தினார்கள். அப்போது ஒரு நாள் அங்கே எதேர்ச்சையாக வந்த நாரதர் அவளது அழகை கண்டு வியந்து உடனே தணிகை மலைக்கு கிளம்பிச் சென்று முருகரிடம் அவள் அழகை பற்றி விவரித்து சொல்கிறார். அது மட்டுமல்ல, வேடவ இனத்தினரும் வள்ளியும் அவர் மீது, அதாவது murugan என்ற கடவுள் மீது வைத்திருந்த பக்தியை பற்றியும் கூறுகிறார். அதன்படி வள்ளியும் திணைப்புணத்தை காவல் காப்பதற்காக சென்றார். அங்கு வள்ளியை தேடி வேடன் உருவில் வந்தார் முருகப்பெருமான். அழகிய திருமேனி கொண்ட அவர் கையில் வில்லும் அம்பும் ஏந்தி வள்ளியின் முன்பாக வந்து நின்றார். அவரை பார்த்ததும் வள்ளி, தாங்கள் யார், இங்கு ஏன் வந்தீர்கள் என்று கேட்கிறார். வேடன் உருவில் வந்த முருகப்பெருமானோ அந்த கேள்வியை கண்டுகொள்ளாமல் வள்ளியை நோக்கி காதல் மொழியில் பேசத் தொடங்கினார். பெண்ணே, உன் மீது எனக்குள்ள காதலின் காரணமாக உன்னை மனம் புரியும் எண்ணத்தில் உன்னை காண வந்தேன். என்னை விரட்டும் விதமாக ஏன் வந்தாய் என்று கேட்காமல் கனிவாக என்னை பார்க்க கூடாதா என்று சொல்கிறார். முருகப்பெருமான் வள்ளியிடம் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது வள்ளியின் தந்தையான நம்பிராஜன் வேடவர்கள் புடைசூழ அங்கு வந்து கொண்டிருந்தான். அவர்களை பார்த்ததும் வள்ளிக்கும் பயம் வந்துவிட்டது. தன்னுடன் பேசிக் கொண்டிருக்கும் இந்த வேடனை பார்த்தால் அவர்கள் ஏதேனும் செய்து விடுவார்கள் என்று எண்ணியவள் உடனே இங்கிருந்து தப்பித்துச் செல்லுங்கள் என்று கூறுகிறாள். முருகப்பெருமான் சிறிது தூரம் சென்று வேங்கை மரமாக மாறி நின்றார். அப்போது நம்பிராஜனுடன் அங்கு வந்த வேடவர்கள் இந்த இடத்தில் புதியதாக மரம் ஒன்று நிற்பதை பார்த்து ஆச்சரியம் அடைந்தனர். அவர்களில் சிலர் மரத்தை வெட்ட முயற்சியும் செய்தனர். ஆனால் அவர்களை நம்பிராஜன் தடுத்து விட்டார். இந்த மரம் தினைப்புனத்தை காவல் காக்கும் வள்ளிக்கு நிழல் கொடுக்கும், எனவே அதனை வெட்ட வேண்டாம் என்று கூறிவிட்டார். பின் மகளை பார்த்துவிட்டு நம்பிராஜனும் வேடவர்களும் அங்கிருந்து சென்று விட்டனர். அதுவரை வேங்கை மரமாக நின்றிருந்த முருகப்பெருமான் மீண்டும் வேடனாக மாறி வள்ளியிடம் வருகிறார். காதல் மொழி பேசினார். வேடனாக வந்த முருகப்பெருமானிடம் வள்ளியின் மனம் சென்றாலும் முன்பின் தெரியாத ஆடவரிடம் பேச்சை வளர்ப்பது தவறு என்ற பெண்மைக்கே உரிய அச்சம் ஞானம் அவளை தடுத்தது. தனியாக இருக்கும் பெண்ணிடம் இது போன்று நடந்து கொள்வது சரியல்ல என்று எச்சரிக்கும் தோணியில் பேசினாள் வள்ளி. அடுத்த முறை முதியவர் வேடத்தில் வந்தார் முருகப்பெருமான். மிகவும் பசியாக இருப்பதாக கூறிய அவர் சாப்பிட ஏதாவது தருமாறு வள்ளியிடம் கேட்டார். இரக்கம் கொண்ட வள்ளி தினை மாவும் தேனும் கலந்து முதியவருக்கு கொடுத்தாள். அதை உண்டு முடித்தவர், தாகமாக உள்ளது, தண்ணீர் பருக வேண்டும் என்றார் அந்த முதியவர். வள்ளி அவரை அங்கிருந்த சுனை ஒன்றுக்கு அழைத்துச் சென்று நீர் பருக வைத்தாள். பிறகு முதியவர், என்னை நீ திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்க, இந்த வார்த்தையை கேட்டதும் வள்ளிக்கு கோபம் அதிகரித்து கொந்தளித்தாள். இந்த தள்ளாத நிலையில் தவம் புரிய வேண்டிய வயதில் இது போன்று பேசுவது உங்களை போன்றவர்களுக்கு அழகல்ல. தாங்கள் பேசியது எம் குலத்தவர்கள் யாருக்காவது தெரிந்தால் உங்கள் உயிருக்கே ஆபத்தாக முடியும். நான் மேலும் சினமடையும் முன்பாக இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று கூறிவிட்டு தினைப்புனம் இருக்கும் இடத்திற்கு விரைந்து சென்றாள். எப்படியும் வள்ளியை திருமணம் செய்ய வேண்டும். அதற்காக தன் அண்ணனான ஆனைமுகனிடம் வேண்டி அவரது உதவியை நாடினார் முருகப்பெருமான். தம்பியின் காதலுக்காக ஆனைமுகன் யானையாக மாறி வள்ளியை நோக்கி ஓடி வந்தார். யானையை பார்த்ததும் அஞ்சி நடுங்கிய வள்ளி முதியவரை நோக்கி ஓடிப்போய் யானையிடம் இருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கூறி அவரது நெஞ்சில் கண்களை மூடி தஞ்சமடைந்தாள். அதை பார்த்ததும் யானை அங்கிருந்து அகன்று காட்டிற்குள் ஓடி மறைந்தது. வள்ளி கண் விழித்து பார்த்தபோது முதிர்ந்த தோற்றத்தை நீங்கி ஆறுமுக பெருமானாக அழகனாக நின்றிருந்தார் முருகப்பெருமான். தங்கள் குலத்தவர்கள் தெய்வமாக வணங்கும் முருகப்பெருமானே தன் முன் நிற்பதை பார்த்து கைகுப்பினாள் வள்ளி. அவளது முற்பிறப்பை அவளுக்கு உணர்த்திய கந்தன் மறுதினம் வருவதாக கூறி அங்கிருந்து மறைந்தார். அவர் சொன்னது போலவே மறுநாள் வந்தார் முருகப்பெருமான். அவர் வள்ளியோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது வள்ளியின் தந்தை நம்பிராஜனும் வேடவர்களும் அங்கு வந்துவிட்டார்கள். அவர்கள் சாதாரண மானிட வேடத்தில் இருந்த முருகப்பெருமானை பார்த்து ஆத்திரம் கொண்டார்கள். அவனை பிடித்து அடித்துக் கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டான் நம்பிராஜன். வேடவர்கள் பாய்ந்து சென்று முருகப்பெருமானை தாக்க முயன்றார்கள். அம்புகளை எய்தார்கள். ஈட்டியை தூக்கி எறிந்தார்கள். இதனால் வள்ளி பதற்றமடைந்தாள். முருகப்பெருமான் கையசைவில் அனைத்து ஆயுதங்களும் அவரை தொடும் முன்பாகவே கீழே விழுந்தன. மீண்டும் கந்த கடவுள் கையசைத்ததும் அனைவரும் இறந்து விழுந்தனர். தம் குல வேடவர்கள் அனைவரும் இறந்ததை பார்த்து வள்ளி வருத்தமடைந்தாள். அப்போது அங்கு வந்த நாரதர், சுவாமி, வள்ளியின் மனம் குளிர இறந்த வேடவர்களை உயிருடன் எழுப்பி தர வேண்டும் என்றார். அதன்படியே அனைவரையும் உயிருடன் எழ செய்தார் முருகன். அப்போது ஆறுமுக பெருமானின் எழில்மிகு காட்சியை கண்டு நம்பிராஜனும் வேடவர்களும் தொழுதார்கள். அவர்கள் முருகப்பெருமானையும் வள்ளியையும் தங்கள் இருப்பிடம் அழைத்துச் சென்று முறைப்படி திருமணம் செய்து வைத்தார்கள். இப்படித்தான் முருகனுக்கு 2 திருமணங்கள் நடந்தது. அதில் வள்ளி முருகனுக்கு வலது பக்கமாகவும் தெய்வானை இடது பக்கமாகவும் உள்ளனர். அதாவது வள்ளி இச்சா சக்தியையும் தெய்வானை கிரியா சக்தியையும் முருகன் ஞான சக்தியையும் குறிப்பவர்கள். அதாவது விருப்பத்தின் சக்தியாகவும் செயல்களின் சக்தியாகவும் இருக்கின்றனர் வள்ளி தெய்வானை. வள்ளி இகலோகத்திலும் தெய்வானை பரலோகத்திலும் நம்மை காப்பவர்களாம். வள்ளியுடைய கையில் பூலோகத்தில் காணப்படும் தாமரை மலர் இருக்கிறது. தெய்வானை கையில் தேவலோகத்தில் காணப்படும் நீலோத்பல மலராம். வடிவேல் முருகனின் வலது கண்ணை சூரியனாகவும் இடது கண்ணை சந்திரனாகவும் சொல்வார்கள். அவனுக்கு தந்தையை போன்றே அக்னி கண்ணும் உண்டு. வலது புறம் இருக்கும் வள்ளியின் கையில் இருக்கும் தாமரை மலர் குமரனின் வலது கண் பார்வை, அதாவது சூரியன் பட்டு எப்போதும் மலர்ந்தே இருக்குமாம். அதே போல இடது புறம் இருக்கும் தெய்வானையின் கையில் இருக்கும் நீலோத்பல மலரும் முருகனின் இடக்கண் பார்வையினால், அதாவது சந்திரன் எப்போதும் மலர்ந்தே இருக்குமாம். அதனால் முருகப்பெருமானை இடைவிடாது அன்புடன் வணங்குபவர்களுக்கு அவன் 24 மணி நேரமும் அகலாத துணையாக இருப்பார். முருகன் தோன்றிய நாள் வைகாசி விசாகம். அறுவரும் ஒருவரான நாள் கார்த்திகையில் கார்த்திகை. அன்னையிடம் வேல் வாங்கிய நாள் தைப்பூசம். அசுரரை அழித்தாட்கொண்ட நாள் ஐப்பசியில் சஷ்டி. பங்குனி உத்திரத்தின் போது பெரும்பாலான ஆலயங்களில் முருகன் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறுகிறது.